எங்கடா அந்த S K S பேக்கிறாரு?
நீங்க என்ன வாடகையில போயிருக்காங்க? கடற்கரை கூட்டமாட்டம் இருந்துச்சு கூட்டம். எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது. எறும்பு புத்திரத்து களைச்சு போன மாட்டம் எல்லாம் போயிட்டீங்களே.
இந்த யானை உள்ள போட்டா எப்படி இருக்கு?
முத்தராசு, அட வாடா,
அடடா
இங்கிட்டு வா. ஒரு திருவாயர் வீடா முத்தராசு
அடடடடடா, வாடா முத்து, நல்லா இருக்கிறியாடா?
பாரு, நான் வெள்ள
ஏண்டா நம்பரு பார்த்து எவ்வளவு நேரம் ஆச்சு?
என்ன
நீ ஆச்சு ஆச்சு எல்லாம் பெருசா ஆயிடுச்சு. உன்னை பார்த்தது
சாமி, சே சீ. எந்த கடையிலடா சரக்கு வாங்குற?
நாங்களா பேசுறேன், அவன் தான் வந்து பேசுறேன்.
வாடா வாடா.
நீ அங்கிட்டு போ.
ஏ நூத்தி எட்டு வாடா இங்க வாடா.
ஏ, நான் வர மாட்டேன். வாடா, ரெண்டு பேரும் போவோம்.
பேச சொன்னல சொன்னா இல்லையா?
சொன்னு
சொன்னல.
பேச
என்கிட்ட வந்து சப்புன்னு கொடுத்து போடுவேன்.
டேய், அவன் போய் சாப்பிட கொடுத்து போடுவான்.
நானும் கொடுப்பேன்டா.
அவன் கொடுப்பான்டா.
போடா இங்க.
நீ போடா இங்க.
நீ போடா இங்க.
நீ போடா இங்க.
போடா இங்க.
போடா. என்னை பார்த்தா திரும்ப புட்ட மாட்டீங்களா?
வாடா,
நான் வரலடா.
மரியாதையை மேடைக்கு வந்துடு.
யாரு செத்தானே வண்டி போடுறேன். ஆளை விட்டு
கும்பிடுற காசு வாங்குற
ஏப்பா ஞாயிற்றுக்கிழமை அடுத்த கிழமை என்ன கிழமைப்பா?
போ திங்களே, ஓ திங்கள்.
ஏற மேல.
என்ன கோச்சுக்காதீங்க.
என்ன?
இவர் மேல ஏற சொல்றாரு. ஃபர்ஸ்ட் இவரை மேல ஏற சொல்லு, அப்புறம் நான் ஏறுவேன்.
நான் ஏற நீ பாப்பியா? நான் ஏற பாப்பியா?
அப்ப ஓ திங்களே, நீங்க ஓ ஏறுப்பா.
வாடாங்க.
என்னடா நடக்குது இங்க?
ஃபர்ஸ்ட் இவரை ஏற சொல்லு, அப்புறம் நம்ம ஏறுவோம்.
ஏய், நான் சொல்றேன் நீ கேட்கணும். நீ சொல்ற நான் கேட்க மாட்டேன்.
சரி சரி.
ஏறு.
உன்கிட்ட எல்லா விஷயம் கரெக்டா இருக்குது. ஆனா ஒரே விஷயம் வீட்டுக்கு வீக் ஆகி போடுற. உட்காந்து முட்டை முட்டை குடிக்க முடியாது.
அதுக்குதான் இவன் இருக்கேன், அதுக்காக நீ இருக்க.
அட வாடா
போடா போடா.
முத்தராசு,
ஆ
மாமா
எனக்கா கூப்பிடுறேன். டேய் முத்தராசு,
மாமா மாமா
நான் இங்க வரல.
சொல்லுவியா?
ஏன்டா மேலே இருக்க முடியுது?
டேய், நான் யாரு? ஒன்னா நம்பர்.
ஒன்னா நம்பரு
நீ யாரு? ஒன்பது.
நீ, ஒன்னா நம்பரு, நீனு ரெண்டு, நானு
நீ தான் சொல்லணும்.
ஒன் தோட்டுமா ஒன் தோட்டுமா.
நீ எங்க இருந்தாலும் கொடுப்பான்.
அப்ப அடுத்த வாரம் வாங்க.
டேய், வரிசையா வரிசையா கொடுப்போம்டா. வரிசையா வரிசையா கொடுப்போம், வரிசையா.
அப்ப வந்து ஆடி லாஸ்ட்ல வாங்க,
ஆடி கடைசி.
ஆடி கடைசி
ஆமா, மூணு நாள் ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் பார்த்து சந்திச்சு.
சந்திச்சு
எங்க போனேன், எங்க போனீங்க, என்ன நடந்துச்சு?
ரெண்டு பேரும் போயிரும்.
ஏய், பேசாத சொல்லிருக்கல.
நீ பேசுறப்பா
சரி வா, இங்க வா.
வாடா.
நம்ம நண்பன் தெரிஞ்ச தெரியாம விட்டு போயிட்டேன்.
நம்ம நண்பன் போயிட்டேன், வாங்கிட்டாமா?
காசு வாங்கிட்டோம்ல, கூப்பிடுறேன் என்னன்னு கேளு.
அவன் ஒன்னே.
போடா.
சரி வாடா.
சரி வாடா.
எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க?
சத்தியம்மா
சத்தியம் பண்ணணுமா இல்ல சத்தியமாவா?
சத்தியம்மா நீ வாடா,
சத்தியமா? என்ன சத்தியமா?
ஒரு கை போடு.
யாருல கேட்கல?
இந்த மேல ராசி ஆகுற,
முத்துராசன்
நீ ஒரு கை போடு. நீ ஒரு
என்னடா ஐயோ என்ன பண்ண சொல்ற?
மக்களே நல்லா பாருங்க, இவர்தான் விபி கருப்பையா, இவர் தான் அலெக்ஸ் பாண்டி.
சரி, ஆமா,
ரெண்டு பேர் சேர்ந்து கை போடுறாங்க.
ம்
கோச்சுக்காதீங்க, நானும் சேர்ந்து ஒரு கை போடுறேன்.
ஏடா டேய், அதுக்காக நீ வர சொன்னீங்க?
சாமி
வண்டி போடுறா.
போடா பண்ணி.
எவ்வளவு இருந்தா அவனும் போடுவேன் மண்டி.
நானும் மூணு நாள் மண்டி போட்டு காலர் புண்ணு.
அவன் ஒரு வாய் வேற அகட்டு இருக்குவாரு.
சரி முத்துராசன், அழைத்த விவரம் என்ன?
டேய்,
நான் எப்பப்ப யாபகப்படுத்துறேன்.
சரி முத்து, அழைத்த விவரம்
நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல முத்தாரம்மன் சாத்த திருவிழா இருக்கு இல்லையாவா?
நம்ம ஊர்ல திருவிழா முடிஞ்சு முத்தாரம்மன் சாத்தினா
முத்தாரம்மன் சாத்துனாங்க,
முத்தாரம்மன் சாத்திரி திருவிழா.
சாத்திர திருவிழா.
ஆமா,
நம்ம திருவிழாக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறேன், வாங்கிட்டேன்.
ஐடில. சரி.
ஒயிலாட்டம், கும்மி ஆட்டம், மாடுபிடி வீரர்.
ம் ம் ஏய், இன்னொரு ஆட்டம் முடிஞ்சிருச்சு.
என்ன ஆட்டம்?
உண்மை ஆட்டம், கோலாட்டம், அடுத்து
கும்மி ஆட்டம், கோலாட்டம், சீட்டாட்டம், பித்தலாட்டம், புறாலாட்டம், மொட்டைக்குட்டி ஆட்டம்
அது காலையில ஆடுற ஆட்டமாடா. அந்த ஆட்டமெல்லாம் ஆடுறது இல்லடா, அதெல்லாம் விட்டாச்சுடா. ஒயிலாட்டம் ஆடுவோம்.
ஆடுவோம்.
ஆடுறதுக்கு முன்னாடி எல்லாரும் துணி வச்சிருக்கீங்களா?
அதுக்கு முன்னாடி இருந்துச்சு செத்தத்துல எனக்கு கவர்ந்துச்சுன்னு தெரியல.
இருக்குதான் பாடுறாங்களா?
ஏய் பூசாரி வாயில போடுறான்.
புதுசா நீ வச்சிருக்கிறியா?
பூஜாரிப்பா, நல்ல பூஜை கருத்தப்படாடா. முத்தராசு, ஒயிலாட்டம் ஆடணும்.
ஆடணும்.
கூட்டத்துல மூத்த தலையார்
அவர் போயிட்டாரு போயிட்டாரு.
போயிட்டாரு. நீ இருக்கிறீல்ல, பிள்ளையார் சொல்லி போடு.
நான் இருக்கிறேன். பிள்ளையார் சொல்லி போடணும்.
ஆமா, நாங்க எல்லாரும் வரிசைக்கு ஓடுறோம். முதல்ல வரிசையா என்னடா
ஏன்
ஏய், நீ தான் வச்சிருக்க.
போடு, சொல்லி போடு.
சொல்லி சொல்லி போடணும். எப்படி போடணும்?
என்ன சோறு வாங்க போறியா?
எங்க ஊர் பாலால எப்படி நிற்பாங்க வரிசையா நிற்கணும்.
ஏய், பால்வாடியில இல்ல, நம்ம வந்து ஒயிலாட்டம் வந்திருக்கோம்.
சரி, அந்த பிள்ளையார் சுழி நானும் சொல்றேன்.
பிள்ளையார் சுழி போடணும். பிள்ளையார் சுழி
அவருக்கு இருக்குது, அதை விட்டுறா.
பிள்ளையார் சுழி சுழி.
சுழி சுழி. ம் போடு.
வாயில கிட்டா மைக்கு மைக்கு.
ஏப்பா முந்தி முந்தி நாயகர்ரா, அப்படி முருக சரஸ்வதியா, அப்படி கந்தருக்கு முன் பிறந்த
என்னடா, ஏன்டா?
நான் பேச்சாங்க பாத்தியா?
ஏய், வரிசையா ஏய், நீ தானே போடணும்.
சரி, நீ நீ
நீ தானே போடுறா.
நான் ஒரு சொல்லு.
சரி.
ஏப்பா முந்தி முந்தி நாயகர்ரா, அப்படி முருக சரஸ்வதியா, அப்படி கந்தருக்கு முன் பிறந்த என் கணபதியே முன்னாடவா. எப்ப பொழுதுதான் போக போதே, அலெக்ஸ் இன்னைக்கு உன் பொண்ணு தேருதான் சாய போதே, இன்னைக்கு தப்படிக்கு அண்ணமாரே, நீங்க புத்தியுள்ள ராஜமாரே, எப்ப உனக்கு வெள்ள விளக்கெரியும், எப்ப உனக்கு வெள்ள விளக்கெரியும், இன்னைக்கு வேலூர் கப்பல் வரும், இன்னைக்கு உன் தாயார் இருந்திருந்தா, இன்னைக்கு உன் தாயார் இருந்திருந்தா, இன்னைக்கு உன் தலைவலிய ஆத்திடுவா. எப்ப இன்னைக்கு உனக்கு முத்த கலட்டுறாங்க, எப்ப இன்னைக்கு உனக்கு முத்த கலட்டுறாங்க, பொம்மால இன்னைக்கு உன்னைய மண்ணுக்குள்ளதான் மூடுறாங்க.
ஏய்,
ஏண்டா டேய், இது இல்ல இல்ல, ஒயிலாட்டத்துக்கு போறப்பா இளவுக்கு போற பாட்டா?
நீங்க பிள்ளையார் சுழி போட சொன்னீங்கல்ல?
உன் வீட்டுல ஒரு வந்துருக்க செத்த வீட்டுல பாடுற பாட்டா அது? நம்ம கோவில் திருவிழாவில வந்து பாட ஆடு வந்திருக்கிறோம். அதுக்கு எப்படி பாடணும்? மங்க மாசால மாடம் மேல என்னடா பாட மாட்டியா?
ஹலோ.
போடு, வந்து பாடு பாடு. இது வேணாம், வேற பாட்டு பாடலாம். தங்க தேரோம் சீரான மதுரையிலே ஊராத மகிழாட்டம் மகிழாட்டம்
சீராக மதுரையிலே ஒயிலாட்டம்.
ஊரார்கள் கொண்டாடும் ஊரார்கள் அங்கு ஓமுருகா என்று சொல்லி வருவார்கள் பல கோடி.
ஏய்
அங்கே ஊரார்கள் எங்கே ஊமுருகா என்று சொல்லி
உங்களுடைய செலவு விட்டு உங்க நாடகம் வச்சு ஏண்டா அப்படி
நீங்க என்ன பாடுனீங்க?
அட வாயில மண்ணு ஓ முருகா என்று சொல்லி தெளிவா பாடுறா கூட்டு போயில.
ஓமுருகா என்று சொல்லியா? சரி சரி அப்ப போச்சடித்தேன்.
பாடுறா. அப்ப சரித்தேன். இந்த ஊரார்கள் எங்கு ஓமுருகா என்று சொல்லி உச்சமிட்டு வருவார்கள் பல கோடி. இந்த ஊரார்கள் எங்கு ஓமுருகா என்று சொல்லி கொஞ்சமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் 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 பூதி ஆக்கிறாங்களே.
உள்ளூர் தானே காத்து வீசிட்டு இருக்கிறீங்க.
ஆனா நாதாரி பேல என்னடா பண்ணிட்டு இருக்க?
நீங்க ஆடி இருந்தீங்க, நான் காத்து வீசிட்டு நான் அப்படி போறதா பித்த பண்ண.
ஆறா பீத்த பேல. சீரோடும் வைகை ஆற்றல வேளையிலே ஆனந்த கூத்தாட்டம் மகிழாட்டம்.
உங்கள் சீராக மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ
முத்து ஏன்டா ஓடி போயிட்டாவே?
அவனுக்கு தெரியல ஓடிட்டேன்.
சரி நீ யாருடா?
நான் தெரியாம ஆடிட்டு இருக்கிறேன்.
என் கூட சேர்ந்து பாடா. சீரோடும் வைகை ஆற்றல வேளையிலே ஆனந்த கூத்தாட்டம் மகிழாட்டம்.
ஆனந்த கூட்டாடும் ஒயிலாட்டம். ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
நாதாரி ஆன மாடுறா.
ஆ, அந்த நாதாரிகளே ஆடாம ஆடிட்டு இருக்கேன்.
அட வள்ளி தெய்வம் வந்திருக்க மனசு பட்டிகை சேர்ந்து போ.
வள்ளி வந்திருக்க மனசு ஒரு வரும். ஏய் ஏய்.
என்னடா வீதி ஊட்ட ஆடுறான்னா?
மெட்ராஸ் வந்துருச்சு.
ஐயோ நான் வரல முத்துராசு, இந்த ஆட்டம் போதும்டா. அடுத்த ஆட்டம் கோலு.
கோலு கோல் கோல பிடிக்கணுமா?
ஏன் கோல புடி எடுத்துக்கிட்டு வாடாட்டே. எனக்கு பெருசு.
இந்தாங்க, எதை வேணாலும் எடுத்துக்கோங்க.
எதை வேணா.